இன்றைய தினம் சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஹிணி பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பிளான்களை போட்டு மனோஜ் வாயால் ஆதாரத்தை திரட்டி வருகிறார். இன்னொரு பக்கம் ஸ்ருதி ரவி நீத்து பிரச்சனை செல்கிறது. அதில் தேவையில்லாமல் முத்து பெயர் அடிபட எப்படியோ உண்மையும் வந்து வெளிவந்து விட்டது. அம்மா வீட்டிற்கு வந்த மீனா பார்த்தீங்கன்னா சீதாவிடம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவர் அருணிடம் மாமாவிற்காக பேசிய போது பிரச்சனை ஏற்பட அவர் அடித்து விட்டதாக சீதா மீனாவிடம் சொல்கிறார். மேலும் வந்து சீதா இந்த விஷயத்தை மாமாவிடம் சொல்ல வேணாம், தெரிந்தால் பிரச்சனையாகிவிடும்னு சொல்கிறார். மீனாவும் அவரிடம் சொன்னால் என்ன நடக்கும் என எனக்கும் தெரியும், சொல்ல மாட்டேன்னு சொல்கிறார். பிறகு மனம் தாங்காமல் மீனா அருண் வீட்டிற்கு செல்கிறார். அதற்கு பிறகு அங்கு அவரிடம் என் தங்கச்சி உங்களை நம்பித்தானே வந்தா, எங்களை எல்லாம் மீறி நீங்கள் தான் வேணும்னு சொல்லி வந்தாள், நீங்கள் அவளை இப்படியே போட்டு அடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம் என கேட்கிறார். ஆனால் அருண் முத்து மீது பழி போடுவதை மட்டுமே நிறுத்தவில்லை. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.